ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ இப்போ சமீபமாக ஜெயம் ரவி அவர்கள் வந்து கெனிஷா அப்படிங்கிற ஒரு பாடகியோட ஒரு பிரபலமான திருமணத்திற்கு சென்றது வந்து ஒரு பேசப்படும் பொருளாக மாறியது. காரணம், அவர் திருமணமாகி டைவர்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வேறு ஒரு பெண்ணோடு போனார் அப்படிங்கிறதே பேசப்படும் பொருளாக இருக்கும். ஆனால் அந்த பெண் யாருன்னா, கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் உள்ள பிரச்சனைக்காக கவுன்சிலிங்க்கு அவர் போன அந்த ஹீலர் தான் அந்த பெண். அதாவது கணவன் மனைவியை சேர்த்து வைக்கிறதுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த மனைவிக்கு சப்ஸ்டியூட்டாக தானே மாறிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக நிறைய பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது வந்து அந்த எத்திக்ஸ் இருக்குது இல்லையா, மெடிக்கல் எத்திக்ஸ், அதுக்கு புறம்பானது. ஆக்சுவலாக மெடிக்கல் எத்திக்ஸில் பார்த்திங்கன்னா பேஷண்ட்டோடைய நோயை கூட மற்றவர்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கும். அது ஆக்சுவலாக ஃபார்மசிஸ்ட்டுக்கே அந்த ரூல்ஸ் இருக்கும். மெடிக்கல் கடையில் மாத்திரை எடுத்து கொடுக்குறாங்களே அவங்க கூட அந்த நோயை பற்றி பேஷண்ட் கிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா டாக்டர் வந்து சொல்லி இருப்பாங்க. ஸோ டாக்டரை விட அதிக நாலேஜ் கண்டிப்பாக மெடிக்கலில் இருக்கிறவங்களுக்கு இருக்க போகிறது கிடையாது. ஸோ அப்போ அது வந்து அவங்களுக்கு தேவையற்ற பீதியை கிளப்பிடும் பேஷண்ட்டுக்கு. ஸோ அதனால் அதை சொல்லக்கூடாது. இப்படியெல்லாம் மெடிக்கல் எத்திக்ஸ் இருக்குது. அதேமாதிரி டாக்டரை பற்றி தப்பாக சொல்கிறது, அந்த டாக்டர்கிட்டே போகிறீங்க, நல்ல டாக்டர்கிட்ட போங்க, இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாதுன்ற எத்திக்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து தன்னுடைய கிளையண்ட்டை வந்து ஹீலர் ஒரு ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்போ ஏன் ஃப்ரெண்ட்ஷிப்பு கூட வச்சுக்கூடாது, திருமணம் பண்ணக்கூடாது, இப்படியெல்லாம் மெடிக்கல் எத்திக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு சகோதரர் யூடியூபர், ஃபேமஸான யூடியூபர் போட்டிருந்தார். ஸோ அதை பார்க்கும்போது தான் இப்படியும் இருக்குதா ரூல்ஸு அப்படின்னு தெரியும். ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு ஒரு ரொம்ப ஃபேமஸான காமெடி சீரியல் இங்கிலீஷில் ஒரு 10-15 இயர்ஸ் முன்னாடிலாம் ரொம்ப ஃபேமஸ் அது. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா அதில் நிறைய காமெடி வரும். அதில் ஹீரோ வந்து ஹீரோயினோட ஒரு பிரச்சனை வரும். அதனால் அதுக்காகவும் அல்லது ஹீரோயினை வெறுப்பேற்றுறதுக்காகவோ அவர் வந்து நிறைய பெண்களை டேட் பண்ணுவார். அவர் ஒரு ப்ரொஃபஸர். அப்போ அவருடைய ஸ்டூடெண்ட் ஒரு பொண்ணையே டேட் பண்ணுவார். அந்த பொண்ணு வந்து மேஜர் தான், பட் இருந்தாலும் ஸ்டூடெண்ட். ஸோ ஸ்டூடெண்ட்டு டேட் பண்ணக்கூடாது, பண்ணால் அந்த டீச்சிங் லைசன்ஸே கேன்சல் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லி அதை பிரேக்கப் பண்ணுவார். ஸோ அதை கேட்கும்போது தான் இப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குதா அப்படின்னு தோணிச்சு. ஆக்சுவலாக வெளிநாடுகளில் நிறைய இடங்களில் வந்து இந்த ஆசிரியை ஸ்டூடெண்ட்டை, மாணவனோடு காமத்தில் ஈடுபட்டாங்க, ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப் இருக்குது. அது சில சமயம் கூட்டு, அதாவது கூட்டு பாலியல் பலாத்காரம் கிடையாது, ஏன்னா அந்த பெண் தான் செடியூஸ் பண்ணுறான் அந்த ஸ்டூடெண்ட்ஸை. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய கேஸ் ஆகி இருக்குது. ஆகி அந்த பெண் தான் வந்து ஜெயிலுக்கு போவாள். காரணம் என்னென்னா, அந்த பெண்ணை விருப்பப்பட்டு போனாலும் அந்த பசங்க மைனர் அப்படிங்கிறது ஒன்று, இன்னொன்று அவங்க ஸ்டூடெண்ட்டை வந்து இப்படி பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா ஆக்சுவலாக அந்த ஸ்டூடெண்ட்ஸே சொல்கிறாங்க, நாங்கள் விரும்பி தான் போனோன்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இதுதான் சட்டம் அப்படின்ட்டு அந்த பெண்ணுக்கு வந்து 5 வருஷமாக ஏதோ சிறை தண்டனை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்கக்கிட்ட பவர் அதிகமாக இருக்குது, டீச்சர்கிட்ட பயமுறுத்தி கூட அதை பண்ணலாம் அப்படின்ட்டு. அது மெயினாக வந்து பெண்ணை பாதுகாக்கிறதுக்காக அந்த சட்டம் போடும்போது ஏன் ஆண் பெண் பிரிக்கணுன்றதுக்காக அந்த சட்டம் போட்டிருப்பாங்க போல இருக்குது. ஸோ அதனால் பெண்களே அதனால் ஜெயிலுக்கு போனது வந்து நிறையா இந்த மாதிரி கேசஸ் இருக்குது. ஸோ இங்கேயுமே கூட அந்த மாதிரி 10th படிக்கிற பையனோட டீச்சர் ஓடி போயிட்டாங்க அப்படின்ட்டு அந்த டீச்சரை அரெஸ்ட் பண்ண சம்பவமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அது மாதிரி இங்கே ஏன் வந்து ஹீலரோ அல்லது டாக்டரோ பேஷண்ட்டோடு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னா, அவர்களை பற்றிய ரகசியம் இவங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா, நோய் மன ரீதியாக எல்லாமே. அதை வைத்து அவங்க பிளாக்மெயில் பண்ணி கூட இப்படி பண்ண வாய்ப்பு இருக்குது, அதனால் இது தடை செய்யப்பட்டு இருக்குது அப்படின்ட்டு எத்திக்ஸ் சொல்லுது. ஸோ என்னை கேட்டால் அப்படி பார்த்தா எந்த பொண்ணுமே எந்த பையனோடுமே லவ், கல்யாணம், ரிலேஷன்ஷிப், காமம் இதிலெல்லாம் ஈடுபடவே கூடாது. ஏன் அப்படின்னா பெண்களுக்கு தான் பவர் அதிகம், சட்டம் அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அவங்க நினைத்தா பிடிக்கலை அப்படின்னா அவன் ரேப் பண்ணிட்டான்னு சொல்லிடலாம், அவங்க எத்தனை வருஷம் கழிச்சு வேணாலும் சொல்லலாம். ஸோ இது கூட பார்த்திங்கன்னா இப்படி சட்டம் இல்லை, ஆனால் இது சட்டம் போடலை, பட் ஆனால் இதில் யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க இதிலிருந்து விலகி இருக்கிறது தான் அவங்களுக்கு சேஃப்டி. ஸோ இப்படி ஒரு ஹீலர் டாக்டர் வந்து பேஷண்ட்டை கல்யாணம் பண்ணக்கூடாது, ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப் எதுவுமே இருக்கக்கூடாது, ஃப்ரெண்ட்ஷிப் கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது எல்லா துறைக்குமே அப்படி பொருந்தும். அப்படி பார்த்தா இல்லையா? ஸ்கூலில் டீச்சர் ஸ்டூடெண்ட், போலீஸு அவங்களுக்கு கேஸ் கொடுக்க வரவங்க, அதே மாதிரி வக்கீல் கேஸ் கொடுக்க வரவங்க, ஸோ இந்த மாதிரிலாம். ஏன்னா அந்த மாதிரி நிறைய பேர் பாதிக்கவும் படுறாங்க. அதே மாதிரி அரசு துறையில் மனுதாரர் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்படி போகிறவங்க அவங்கள கல்யாணமோ இல்லை ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்போ, ஏன்னா அது திரும்ப திரும்ப நிறைய அந்த மாதிரி தவறு நடக்கிறது வந்து இப்போ நியூஸ் சேனல்ஸ்லலாம் வருது. ஒரு அரசாங்க அதிகாரியாக இருக்கிறாங்க, அந்த பொண்ணு ஏதோ ஒன்றுத்துக்காக கேட்குறாங்க, மேபி விதவை கோட்டாவில் ஏதோ ஒன்று வாங்கணும் அப்படின்னா அரசு ஊழியர்கள் அவங்களுடைய கையெழுத்து இதெல்லாம் போடணும் இல்லையா? ஸோ அப்போ அந்த அரசு ஊழியர் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட தப்பாக பேசுகிறார், நீ இப்படி என்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணால் நான் உனக்கு போட்டு கொடுக்குறேன், இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்டு வரும்பொழுது அவங்கள தன்னுடைய ரொமான்டிக் பார்ட்னராக மாற்றுறது அவங்களுடைய லீகல் பார்ட்னருக்கு செய்கிற துரோகம் அப்படின்னு தான் எல்லோருமே பேசுகிறாங்க. பட் அந்த அர்த்தத்தில் பார்த்திங்கன்னா எங்கேயுமே யாருமே லவ் பண்ணக்கூடாது. ஏன்னா எந்த லவ்லேயுமே துரோகம் வரும். திருமணம் ஆன பிறகு வரக்கூடிய கள்ளத்தொடர்பு மட்டும் கிடையாது, திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி பண்ணுற லவ் கூட எங்கே பண்ணுவாங்க இல்லையா? ஒன்று ஸ்கூலில் படிக்கும்போது லவ் பண்ணுவாங்க. ஸ்கூலில் அப்பா அம்மா அதுக்கு அனுப்பிச்சாங்க, லவ் பண்ணுறதுக்கு அனுப்பிச்சாங்க இல்லையா? படிக்கிறதுக்காக அனுப்புகிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு தெரிந்தால் அது பெற்றோர்களுக்கு ஒரு விதமான பதற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்போ பெற்றோர்களுடைய நிம்மதியை கெடுக்கக்கூடிய விஷயம்தான் ஸ்கூலில் வரக்கூடிய லவ், பெற்றோர்களுக்கான துரோகம்தான். அதே மாதிரி காலேஜில் படித்தாலும் அதே தான், வேலை பார்க்குற இடத்துலையும் அப்படி தான். ஸோ வேலை பார்க்குற இடத்துல வந்து அப்பா அம்மாவும் தன்னுடைய குழந்தைகளை லவ் பண்ணுறதுக்காக அனுப்பலை, அல்லது கணவனோ அல்லது மனைவியோ கூட தன்னுடைய வாழ்க்கை துணையை லவ் பண்ணுறதுக்காக அங்கே அனுப்பலை, வேற ஒரு விஷயத்துக்காக அங்கே அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கேயுமே அது துரோகமாக மாறிடுது. ஸோ ஒரு விதத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஜாதியினால் சில ட்ராபேக்ஸ் இருந்தாலுமே கூட ஒழுக்கம் வந்து அதில் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா தன் ஜாதி பெண்ணை தவிர தன் ஜாதி பையனை தவிர யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க அப்படின்னும் பொழுது மற்றவர்களை வந்து அவங்க அப்படி பார்க்கக்கூட மாட்டாங்க இல்லையா? இது ஒத்து வராது. இப்போவும் அந்த மாதிரி சொல்கிறவங்க இருக்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் ஸோ அப்போ ஒரே ஜாதியாக இருக்கணும். இப்போ பெரும்பாலும் வந்து வெளியில் சிட்டி சைட்லலாம் பார்த்திங்கன்னா யாருடைய ஜாதியும் யாருக்குமே தெரியாது, யாரும் கேட்கக்கூட மாட்டாங்க. ஸோ அப்போ எப்படி அவங்க லவ் பண்ணுவாங்க? அப்போ பெற்றோர்கள் பார்த்து திருமணம் பண்ணாதான் உண்டு. அப்போ என்ன அர்த்தம்னா, இப்போ பெற்றோர்கள் தான் நமக்கு திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இப்போவும் நிறைய ஆண்கள் பெண்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்க ஸ்கூலில் படித்தாலோ வேலைக்கு போகிற இடத்துலையோ தன் வாழ்க்கை துணையை தேடுறதுக்காக போகலை, அந்த எண்ணம் கூட அவங்களுக்கு இருக்காது.
ஸோ அந்த மாதிரி யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து உண்மையிலே மற்றவர்களுக்கு ஒரு த்ரெட்டு கிடையாது. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஜெயம் ரவி அந்த சகோதரியை அழைச்சிட்டு அந்த திருமணம் ஃபங்க்ஷனுக்கு வந்ததே, இப்போ இந்த மாதிரி மற்றவர்கள்லாம் சொல்லும்போது இப்படிலாம் இருக்குதா அப்படிங்கிறதே அவங்களுக்கு மேபி அந்த சகோதரிக்கு அப்போ தான் தெரியுமே, அப்படி தான் நினைக்கிறேன். ஒருவேளை அது தப்பு அப்படின்ட்டு அந்த சகோதரியோ அல்லது ஜெயம் ரவி அவர்களோ உணர்ந்தாலும் கூட இனிமேல்ட்டு அவங்க அதிலிருந்து விலகிறதும் ரொம்ப கஷ்டம். ஒருவேளை அவங்களுக்குள்ள அந்த அஃபேர் இருந்தால். ஏன்னா அதுவுமே ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி ஒரு பாண்ட், கமிட்மெண்ட் இதெல்லாம் இருக்குது. ஸோ அப்போ வெளியில் வரும்போது அது ஊருக்குட்டி கல்யாணம் பண்ண மாதிரி தான் அது. அப்போ அது பிரியும் பொழுது பயங்கரமான ஒரு மன உளைச்சலை கொடுக்கும் ரெண்டு பேருக்குமே. ஸோ இன்றைய காலகட்டத்தில் திருமணமே ஊரை குட்டி பண்ணுறது தப்பு தான். ஏன்னா பெரும்பாலும் திருமணங்கள் வந்து சஸ்டெயின் ஆகுறது கிடையாது, டைவர்ஸ் ஆகிடுது. வெளிநாட்டுக்கு ஈக்குவலாக அல்லது அதை விட அதிகமாக கூட ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது எப்போ அது வலியை கொடுக்குன்னா, ஊரை கூட்டி கல்யாணம் பண்ணும் பொழுது திரும்ப வெளியில் போகும்போதோ தெரிஞ்சவங்க பார்க்கும்போதோ அப்போ அவங்களுக்கு வந்து அது ஒரு அவமானமாக அவங்க ஃபீல் பண்ணுறது. அந்த அவமானத்தை உருவாக்குனதே அவங்க தான். ஊரை கூட்டி கல்யாணம் பண்ணி எப்போ இவளை நான் கல்யாணம் பண்ணுறேன் இவனை கல்யாணம் பண்ணுறேன்ட்டு பெருமை அடிக்கிறதுக்காக கூப்பிட ஆரம்பிக்கிறோமோ அப்போ அவங்க நம்ம விட்டு போயிட்டாங்கன்றது உங்களுக்கு அவமானத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கணவனோ மனைவியோ பிரிந்து வாழும் பொழுது அல்லது ஒருத்தரை விட்டு ஒருத்தர் போயிட்டாங்க அப்படின்னும் பொழுது அந்த தனியாக இருக்கிற ஆணோ பெண்ணோ எந்த ஃபங்க்ஷன்லையுமே கலந்துக்க மாட்டாங்க, போகவே மாட்டாங்க. அவங்களுக்கு அது ஒரு அவமானமாக இருக்கும். மற்றவங்களுக்கு தெரியவே இல்லைன்னா கூட இவங்களுக்கு எல்லோரும் நம்மளை வந்து ஒரு கேவலமாக பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு புழுக்கத்திலே இருப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக கணவன் மனைவி பிரச்சனை வந்து மூணாவதாக யார்கிட்ட ஷேர் பண்ணாலுமே பிரச்சனை தான் அப்படின்னுவாங்க. அதனால தான் புகுந்த வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை பிறந்த வீட்டில் பெண்கள் சொல்ல மாட்டாங்க. நிறைய பேர் இப்போவும் அப்படி இருக்கிறாங்க. அங்கே சித்திரவதையே அனுபவித்தா கூட இதை சொன்னால் நம்ம அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் கஷ்டப்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும் சிலர் அதை ஊதி பெருசாக்கிடுவாங்க. அவங்க எடுக்கிற முடிவு வந்து இன்னும் பிரச்சனையை அதிகமாக்கும். ஸோ அதனால் கணவன் மனைவி பிரச்சனைகள் வந்து அவங்களே சால்வ் பண்ணிக்கிறது தான் பெஸ்ட். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கணவன் மனைவி பிரச்சனை, அதாவது ஃபிசிக்கல் அப்யூஸ் இல்லாத பட்சத்தில், இல்லை அடிக்கிறது அந்த மாதிரி, அதுலேயும் குறிப்பாக பெண்கள் அடிக்கிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஆணுக்கு பெருசாலாம் வலிக்காது, அது தாங்கிக்க முடியும். ஆனால் ஆண் அடித்தா பெண்ணால் தாங்க முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனை தவிர்த்து மற்ற எல்லா பிரச்சனைகளும் பார்த்திங்கன்னா ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணம் திரும்ப திரும்ப நமக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு ஃபினான்ஷியல் இன்ஸ்டெபிலிட்டி, இல்லை மனைவி ரொம்ப செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறா, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை. அப்போ அது வந்து என்னுடைய வாழ்க்கையே போயிடுச்சு, வீணாக போயிடுச்சு, இந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். ஏதோ ஒரு காரணம், இந்த ஃபினான்ஸ்னு இல்லை, எந்த ஒரு விஷயம் வச்சாலும் அதை வைத்து ரிலேட்டடாக இப்படி ஒரு எண்ணத்தை உங்கள் மனம் உருவாக்கும். அதற்கு பதிலாக அந்த ஒரு பயம் இருக்குதுல்ல, அது ஏன் உண்மையாக இருக்கணும்? அது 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 என்னுடைய கற்பனையாக ஏன் இருக்கக்கூடாது? ஏன்னா பெரும்பாலும் அது உங்களுடைய கற்பனை தான். ஏன்னா நடக்கலை எதுவுமே, நடந்துடுமோன்ற ஒரு பயம்தான் இல்லையா? அப்படின்ட்டு அந்த மைண்டை ஒரு செகண்ட் நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா போதும், டக்குன்னு உங்கள் மைண்டு ரிலாக்ஸ் ஆகிறது தெரியும். ஸோ மனதின் அந்த எண்ணத்தை எது உங்களுக்கு பயத்தை கொடுக்குதோ அதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் என்ன ஆகிடும்னு நினைக்கிறோனோ அது அது ஆகலைன்னா அதுக்கு பதில் வேறு ஏதாவது நடந்தால் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கனாலே டக்குன்னு மனம் அமைதியாயிடும். ஏன்னா உங்கள் மனம் பதற்றமடைய ஆரம்பிச்சிருச்சுன்னா சின்ன விஷயம் கூட உங்களுக்கு பெருசாக தான் தெரியும். ஆனால் உங்கள் மனம் அமைதியாயிடுச்சுன்னு வச்சுங்களேன், பெரிய பெரிய விஷயம்லாம் கூட உங்களுக்கு சாதாரணமாக தான் தெரியும். ஏன்னா பெரிய விஷயமாகவே இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உங்கள் மனம் அமைதியாக இருக்கும்பொழுது மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும்.